Hello friends, welcome to shatinyvlog. இது morning தான் எடுத்துகிட்டு இருக்கேன். சூப்பராக பூ பூத்து வந்தது. சரி அதை அப்படியே உங்களுக்கு காமிக்கலான்ட்டு. இது சாட்டர்டே ஆஃப்டர்நூனு, பயங்கரமான வெயில். பையனுக்கு பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சோடனே அப்படியே அவனை கூட்டிக்கிட்டு ஒரு பார்சல் ஒன்று வந்துருந்துச்சு. அதை வாங்குறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். பார்சலில் நிறைய செடிகள்லாம் அனுப்புகிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த பார்சல் பிளேஸுக்கு போயிட்டு பார்சலை வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தோடனே இமீடியட்டாக பையன் வந்து அந்த பார்சலில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுல ரொம்ப ஆர்வமாயிட்டாங்க. ஸோ அவங்க டேடி ஏதோ ஒன்று பார்சல் வாங்கியிருக்காங்க, என்னென்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் முடித்த கையோடு அதெல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு தேடி பார்க்கும்போது வேறு எதுவும் கிடையாதுங்க. ஆர்கானிக்கில் வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய, அதாவது ரைஸு, உளுந்து இது எல்லாம் தான் வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஃப்ரெண்டு வந்து இதை பண்ணிகிட்ருக்காரு. ஒரு ஐடி ஃபீல்டில், ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்துட்டு அதுலேருந்து வெளியில் வந்து விவசாயத்து மேலே இருக்கக்கூடிய ஆர்வத்தினால இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயர்லி ஒன்ஸ் தான் இந்த ப்ராடக்ட் எங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கிடைக்கும்போது அந்த ப்ராடக்டை வந்து நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு உரம்லாம் எதுவுமே போடாமல் இந்த துளசி, நீம் லீஃப் இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாம் போட்டு தான் இதை வந்து செடிகளை வந்து பாதுகாக்கிறாங்க. பாருங்கள், துளசி வாசனை மிக்க வந்து சீரக சம்பா அரிசி ஒரு 10 கிலோ அந்த வாங்கியிருந்தோம். சூப்பராக இருந்தது. அது எப்படி சமைச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். இந்த அரிசி வந்து 10 kg ரொம்ப நல்லா இருந்தது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது இயர்லி ஒன்ஸு ஏதாவது சீரக சம்பா, அதுக்கப்புறம் தூய மல்லி அரிசி, இந்த மாதிரிலாம் நிறைய ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பர்சன் கிடைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி அதாவது இப்போ இருக்கக்கூடிய விலைவாசியில் வந்து ஆர்கானிக் ஃபுட்டு உங்களுக்கு கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி கிடைக்கிற பர்சன் கிடைக்கிறதே பெருசு. ஏன்னா ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க ஒரு விவசாயத்தை நம்பி இந்த அளவுக்கு ஆரம்பிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சல்யூட் பண்ணணும். அவங்கள வந்து கண்டிப்பாக நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் ஒரு அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக அதை பார்க்கும்போது ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. முழு உளுந்து வாங்கியிருந்தேன். இந்த முழு உளுந்து யூஸ் பண்ணி நீங்கள் பெண் குழந்தைங்களுக்கு நிறைய களி மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம். உடச்ச உளுந்து வந்து நான் வந்து ஒரு 2 கிலோ வாங்கியிருந்தேன். சூப்பராக இருந்தது. நான் இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் எல்லாமே வந்து நான் ரெடி பண்ண ரெடி பண்ண கண்டிப்பாக அவங்க கூட டெய்லி நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த உளுந்தை வந்து நல்லா நிறைய ஊறியாகும். உங்களுக்கு வந்து ஊற வச்சிங்க அப்படின்னு நல்லா நிறைய ஊறியாகும். இது வந்து துளசி வாசனை மிக்க வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி தான். இது எப்படி சமைச்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கல் இருக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வயல்லேருந்து அப்படியே டேரெக்டாக கொடுத்து விட்றதுனால சரி ஓகே ஒரு டைம் இந்த மாதிரி அரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கல் இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. இது அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அரிச்சு தான் போடுவாங்க. கண்டிப்பாக அரிசி தான் போடுவாங்க. எங்கள் அம்மாலாம் செஞ்சு நான் பார்த்துருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து செய்கிறேன். இந்த மாதிரி நான் வந்து அரிச்சிட்டு அதில் கல் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டேன். எதுக்கும் கண்டிப்பாக 100% கல்லே கிடையாது.
இந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி வச்சுட்டு ஒரு வேளை உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி பாருங்கள், கையில் அரிச்சிட்டு செக் பண்ணிங்கன்னா இருந்தால் வந்துடும். அடியில் இருந்தால் அது அப்படியே கல் வந்து தங்கிரும். இந்த மாதிரி உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பண்ண தெரியும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த மாதிரி தான் அங்கே இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து 1க்கு 2 பங்கு தண்ணி வச்சு வேக வச்சுட்டேன். செம்ம வாசனைங்க, சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி உங்களுக்கு அருகாமையில் எங்கேயாவது கிடச்சதுன்னா மறக்காமல் வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த vlog வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான vlog-ஆக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்லி நம்மளுடைய சேனலில் மார்னிங் 11 AM shorts வருது. மத்தியானம் 1 மணிக்கு வந்து லாங் வீடியோ வரும். மறக்காமல் செக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த vlogல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.